யா ஜே ஃபி, ஹ அலிஃப் ஜபர் ஹ, ஃபி ஹ, ஐன் யா ஜபர் ஐ, நூன் தோ பேஷ் நூன், ஐ நூன், ஜீம் அலிஃப் ஜபர் ஜா, ராஜ ரி ஜாரி, யா ஜபர் ய ஜாரிய, தாத்தோ பெஷ் துன் ஜாரியத்துன். ஃபீஹா ஐனுன் ஜாரியத்துன். ஜாரியத்துன் சொல்லக்கூடாது. தோஜே தோ பேஷ் ஃபர்ஸ்ட் இருக்கிற சட்டம் ஜாரியஹ். ஓகேவா? ஜாரி யஹ் யஹ் தாவை வந்து அப்படியே ஹாவா மாற்றி ஹாக்கு ஸ்கூன் வச்சு சொல்லணும். அதுதானே சட்டம். ஓகேவா? நான் சொல்கிறது புரியும் நினைக்கிறேன். நான் ஒன்று ஒன்று உதாரணம் சொல்லி தான் சொல்லிட்டு இருக்கிறேன். அப்படியே கண்டினியூஸாக பொறுமையாக பாருங்கள், உங்களுக்கு நிதானமாக எல்லாமே முழுசாக புரியும். ஓகேவா? ஃபீஹா ஐனுன் ஜாரியஹ். ஓகேவா? அடுத்தது வந்து தாசீன் பேஷ் துசு, காஃப் கடா ஜபர் கா துஸ்கா, மீம் நூன் ஜே மின், ஐன் யா ஜபர் ஐ, நூன் நூன் தோ ஜே நின் ஐ நின், அலிஃப் கடா ஜபர் ஆ நி, யா ஜபர் ய.